Welcome to CS Karthikeyan channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, UGC NET எக்ஸாமினேஷனை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா நேஷ்னல் டெஸ்டிங் ஏஜென்சி வருஷம் வருஷம் ரெண்டு தடவை எக்ஸாம் நடத்துகிறாங்க. நெட் எக்ஸாமினேஷனை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா ரிவைஸ்டு டேட், ஸோ கரண்டாக 9ஆம் தேதி 9 ஜனவரி 2024 அப்போ வந்து UGC NET வந்து ஒரு சர்க்குலர் கொடுத்துருந்தாங்க. என்னென்னா date of revised declaration of result கொடுக்கறதுக்காக கொடுத்துருந்தாங்க. ஸோ அதை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா நேஷ்னல் டெஸ்டிங் ஏஜென்சி இந்த வாட்டி டிசம்பர் 2023க்கான எக்ஸாம், 2023க்கான எக்ஸாம் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் 292 சிட்டிஸில் நடத்துனாங்க. 9,45,918 கேண்டிடேட் வந்து இதில் வந்து டிசம்பர் 6லேருந்து வந்து 2023ல் ஆரம்பித்து அது மாதிரி டிசம்பர் 19 வரைக்கும் வந்து எக்ஸாமினேஷன் நடக்க ஆரம்பித்தாங்க. ஸோ இந்த டிக்ளரேஷன் நெட்டுக்கான ரிசல்ட்டுக்கு வந்து அனௌன்ஸ் பண்ணுறது தேதி பார்த்திங்கன்னா ஜனவரி 10, 2024. இது வந்து நேச்சுரல் கலாமிட்டி மிக்ஜாங் புயல் வந்து சென்னை மற்றும் ஆந்திர பிரதேஷில் நடந்ததுனால ரீ எக்ஸாம் வந்து அந்த பாதிக்கப்பட்டவங்களுக்கு வந்து திருப்பி எக்ஸாம் நடத்துனாங்க. ஸோ இதோட ரிசல்ட் வந்து டேட் ஆஃப் ரிசல்ட் வந்து ஜான்வரி 17 வந்து நாங்கள் டிக்ளேர் பண்ணுறோம் அப்படின்னு வந்து ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க. இது UGC NET nta.ac.in அப்படிங்கிற வெப்சைட்டில் வந்து உங்களுக்கு நீங்கள் ரெகுலராக பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அட் the same time பார்த்தீங்கன்னா அதுக்கான அனௌன்ஸ்மெண்ட் வந்து நியாயமாக பார்த்தா நேற்று ரிசல்ட் வந்திருக்கணும். நேற்று வந்து ஒரு முக்கியமான ஒரு PDF வந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட் சர்க்குலராக கொடுத்துருக்காங்க. என்னென்னா ஏற்கனவே வந்து நாங்கள் ரிசல்ட் வந்து நாங்கள் அனௌன்ஸ் பண்ணுற ஒரு தேதி நாங்கள் சொல்லியிருந்தோம் இல்லையா, அந்த தேதி வந்து இப்போ நாங்கள் மாற்றுறோம் அப்படின்னு சொல்லி இன்றைக்கி கொடுத்துருக்காங்க. அதை தான் நம்ம இந்த இன்றைக்கி நம்ம வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். இப்போ கொடுத்துருக்கிற லேட்டஸ்ட் தகவல் என்னென்னா, இப்போ டிக்ளரேஷன் ஆஃப் ரிசல்ட்டில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா 17 ஜனவரி, அதாவது நேற்று ரிசல்ட் வந்திருக்கணும், நேற்று ரிசல்ட் வரல. ஸோ அதுக்கு வந்து டிக்ளரேஷன் ஆஃப் ரிசல்ட் தேதி வந்து நாங்கள் இன்னொரு நாள் மாற்றி வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நேஷ்னல் டெஸ்டிங் ஏஜென்சி தற்போது கொடுத்த அப்டேட் என்னென்னா, மொத்தம் 83 சப்ஜெக்ட்ஸுக்கு 292 சிட்டியில் நடந்தது. மொத்தம் 9,45,872 கேண்டிடேட்ஸ் வந்து டிசம்பர் 6ஆம் தேதியிலேருந்து டிசம்பர் 19ஆம் தேதி 2023 வரைக்கும் எக்ஸாம் நடத்தி எக்ஸாம் எழுதியிருந்தாங்க. இதில் இல்லாமல் நேச்சுரல் காலமிட்டிக்காக அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரீ எக்ஸாமும் நிறைய பேருக்கு நடந்துச்சு. ஸோ இதோட due to some technical reason அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ 17/1/2024 அன்னைக்கு நாங்கள் டிக்ளேர் பண்ண வேண்டியிருந்த அந்த ரிசல்ட் வந்து டியூ டு கோர்ஸ் வந்து நாங்கள் இப்போதைக்கு டிக்ளேர் நாங்கள் பண்ணலை, ரிசல்ட் வந்து நாங்கள் இப்போதைக்கு பண்ணலை. அதை ரெகுலர் அப்டேட் வந்து நாங்கள் வெகு சீக்கிரமாக நாங்கள் சொல்கிறோம். அது வரைக்கும் நீங்கள் மற்ற கேண்டிடேட்ஸ் எல்லாருமே வந்து ரெகுலராக வந்து nta.ac.in இந்த வெப்சைட்டை வந்து நீங்கள் ரெகுலராக வாட்ச் பண்ணுங்கள். ரெகுலர் நீங்கள் லேட்டஸ்ட் அப்டேட் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் கேண்டிடேட்ஸ் வந்து NTA வெப்சைட்டையும் நீங்கள் ரெகுலராக பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இதில் சொல்லியிருக்காங்க. ஸோ இது நம்ம சேனலை நீங்கள் ரெகுலராக வாட்ச் பண்ணால் கூட நம்ம சேனலில் ரெகுலராக இந்த மாதிரியான வீடியோஸ் நம்ம ரெகுலராக அப்டேட் பண்ணுறோம். நேஷ்னல் டெஸ்டிங் ஏஜென்சியோட ரிசல்ட் டிசம்பர் 2023க்கான ரிசல்ட் 17 ஜனவரி 2024 அன்னைக்கு வர வேண்டியது இப்போதைக்கு இல்லை. ஸோ அப்டேட்டுக்கான ரிசல்ட்டுக்கானது வெரி சூன் நாங்கள் அப்டேட் பண்ணுவோம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. இதுதான் இப்போதைக்கான லேட்டஸ்ட் அப்டேட். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். CS Karthikeyan channel. Thank you so much for வாட்சிங் this video. இதுக்குன்னே நம்ம போட்ட வீடியோலாம் அந்த வீடியோக்குள்ளே லிங்க்கில் போட்டிருக்கோம், அதையும் நீங்கள் பாருங்கள். Thank you so much for your subscribe. இப்போ தான் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்குற எல்லாருக்குமே ரொம்ப பெரிய நன்றி. ஏன்னா இது எஜுகேஷன் சேனலுங்கிறனால அதிக வியூஸ் கிடையாது. நீங்கள் கொடுக்குற சப்போர்ட் மூலமாக தான் நாங்கள் ரெகுலராக வீடியோ பண்ண முடியும். Thank you so much for வாட்சிங் this video. அடுத்த அப்டேட் வந்து அடுத்து நம்ம வீடியோவில் நான் போடுறோம். Thank you. மறக்காமல் சிஎஸ் பொன்கார்த்திகேயன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள்.